பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்களிடத்தில் நீர் காட்டின தயவு பெரியதாய் இருக்கிறது. விழுந்து போனவர்களிடத்தில் உம்முடைய கண்டிப்பை நாங்கள் பார்க்கிறோம். எங்களிடத்தில் நீர் தயவை காண்பித்தீர், அதை நாங்கள் அறிகிறோம். அதனால்தான் நாங்கள் பிழைத்திருக்கிறோம். உம்முடைய தயவை பெற்றுக்கொண்ட நாங்கள் அந்த தயவில் நிலைத்திருக்கும்படியாய் எங்களுக்கு ஞானத்தையும் உணர்வையும் தந்தருளும். உம்முடைய தயவில் நிலைத்திருந்து என்றென்றும் உம்முடைய நீடிய தயவை பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு உதவி செய்யும். நீர் எங்களுக்கு தயவு காட்டி எங்களை பாவத்திலிருந்து மீட்டிருக்க நாங்கள் மீண்டும் பாவம் செய்து உம்முடைய தயவை இழந்து போகாதபடிக்கு எங்களுக்கு தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் உணர்வையும் தந்தருளும். அன்பின் ஆவியானவர் தாமே எங்களை ஆளுகை செய்யும். எத்தனை தீமைகள் தடை கற்களாக எங்கள் வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அவைகளையெல்லாம் தாண்டி வர உம்முடைய தயவு எங்களுக்கு உதவி செய்திருக்கிறது சுவாமி. இந்நாள் வரை எங்களை இப்படிதான் நீர் எங்களை காப்பாற்றி தயவு கூர்ந்து எங்களை வழி நடத்தி வருகிறீர். அதுபோல எப்பொழுதும் எங்களை நீர் காப்பாற்றி அருளும். உம்முடைய தயவை எங்களை விட்டு விலக்காதிரும். உமக்கு கீழ்ப்படிந்திருக்கிற தாழ்மையுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் கெட்டழிந்து போகாதபடிக்கு, பொல்லாதவனின் சொற்களை கேளாதபடிக்கு உம்முடைய வார்த்தைகளில் நிலைத்திருந்து உம்முடைய வசனத்தை கேட்டு உம்முடைய வசனத்தை தினந்தோறும் தியானித்து பைபிளை எடுத்து நாங்கள் வாசிக்கிற உணர்வை எங்களுக்கு தாரும். அப்பொழுது உம்முடைய வசனத்தை நாங்கள் தியானித்து அதில் நிலைத்திருந்து உமக்கு கீழ்ப்படிந்து உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உமக்கு பிரியமாய் நாங்கள் நடப்போம். அப்பொழுது எந்தவித பொல்லாப்பும் தீங்கும் எங்களை அணுகாதே. கர்த்தாவே, எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்முடைய வசனத்தை தியானிக்கும் வாஞ்சையை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளும் ஞானத்தை எங்களுக்கு தாரும். அப்படி நீர் எங்களுக்கு கொடுத்து போதிக்கும் போது, அன்பின் ஆவியானவர் எங்களுக்கு குருவாய் வந்து போதித்து சொல்லிக் கொடுக்கும் பொழுது நாங்கள் அதை கற்றுக்கொண்டு உம்மு உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ உணர்வை அடைந்து நாங்கள் அப்படியே வாழ்வோம் சுவாமி. உம்முடைய நித்திய ஜீவனையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். எங்கள் மேல் நீர் தயவு கூர்ந்து எங்களுக்கு உம்முடைய ஆவியானவரை தந்தருளும். அன்பின் ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யும் போது நற்குணங்களில் ஒன்றான நீடிய தயவையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். நாங்களும் பலருக்கு தயவு காட்டுகிறவர்களாக மாறுவோம். அது உம்முடைய கண்களுக்கு பிரியமாயிருக்கும். அப்பொழுது உம்மிடத்திலும் நாங்கள் தயவை பெற்றுக்கொள்வோம். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.